சூரியோதயத்திற்கு முன் தியானம் செய்வது சாலச் சிறந்தது. சௌகரியமாக அமருங்கள். மென்மையாக கண்களை மூடி உங்களை தளர்த்திக் கொள்ளுங்கள். உங்கள் இதயத்தில் தெய்வீக ஒளி இருப்பதாக பாவித்துக் கொள்ளுங்கள். மனதை பலவந்தப்படுத்தாமல் இயல்பாகவும் எளிமையான முறையிலும் அதைச் செய்யுங்கள். அங்கு ஒளி தெரியாவிடில் கவலைப்படாதீர்கள். அந்நேரத்தில் எழும் எண்ணங்களை பொருட்படுத்தாமல் இருக்க முயலுங்கள். மனம் அலைபாய்ந்தால் உங்கள் கவனத்தை மென்மையாக இதயத்திற்கே மீண்டும் கொண்டு வாருங்கள். 30 நிமிடத்திலிருந்து 1 மணி நேரம் வரை தியானம் செய்யுங்கள். தியானம் முடிந்த பிறகு சில நிமிடங்கள் அமர்ந்து உங்கள் உள்நிலையை ஆராயுங்கள். தியானத்திற்கு பிறகு தியானத்தில் நீங்கள் கவனித்தவற்றையும் உங்கள் எண்ணங்களையும் குறித்து வைக்க பரிந்துரைக்கப்படுகிறது.